பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட், ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக வாங்கணும், அதுவும் கேமரா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள் கரெக்டான வீடியோவுக்கு தான் வந்திருக்கீங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறது தான் இந்த வீடியோ. ஸ்ட்ரைட்டாக நம்ம லிஸ்ட்டில் என்னென்ன மொபைல்ஸ் இருக்குன்றதை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். அந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் போக்கோ எம் செவன் ப்ளஸ் தான். இந்த மொபைல் நமக்கு six point nine inches full H D plus I P S L C D panel தான் தந்திருக்காங்க. One forty four hertz refresh rate இருக்குது. அண்ட் கொரில்லா கிளாஸ் த்ரீ ஆல இந்த கிளாஸை ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க. Fifty mega pixel primary camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். Eight mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six S Gen three என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர் வேணும்னு நினைப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மொபைல் மேபி சூட் ஆகலாம். எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்களாமா, நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தருவாங்களாமா. ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. Thirty three watt fast charging support கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை பாக்ஸ்லேயும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் தந்திருக்காங்க. But three point five mm audio jack இங்கே இல்லை மக்களே. Four G B one twenty eight G B வேரியண்ட்டாக பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆஃபரில் ஏதாவது ப்ரைஸிங் இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இல்லை டி டிஸ்பிளேல அப்டேட் பண்ணுறேன். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி நம்ம பார்த்துடலாம். டிஸ்பிளே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். கேமராமே ஆவரேஜாக தான் இருந்தது. பர்ஃபார்மன்ஸ், பேட்டரி சார்ஜிங் எல்லாமே நல்லா இருந்தது. அண்ட் ஐஆர் பிளாஸ்டர் ஒரு பாசிட்டிவான விஷயம். நாலு வருஷம் சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்குறது ஒரு சின்ன பாசிட்டிவ். நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் மற்றபடி பெரிய நெகட்டிவாக நான் எதுவும் பார்க்கல மக்களே. அண்ட் டிசைன் ஒரு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு ஓகே, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஒழுங்காக பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் சிக்ஸ்டீன் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. நைன்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. பிரைட்னஸ்னு பார்க்கும்போது eight hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டோரில் இந்த பொசிஷனை பார்க்கும்போது ஓகே லெவலில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே ஃப்ரம் சாம்சங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். Fifty plus five plus two என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, five mega pixel wide angle, ten eighty p video thirty எஃப்எஸ்ல நம்மளால் பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும். Thirteen mega pixel selfie camera இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் பிரைமரி கேமரா பொறுத்த வரைக்கும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் டீசெண்டாக எடுக்குது. கொஞ்சம் ஹார்ஸான சுச்சுவேஷன் அந்த லோ லைட்டில் ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுது. அண்ட் செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity six three double zero என்ற ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. அண்டு பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. அண்ட் ஆறு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட், ஆறு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. இது உண்மையிலேயே சூப்பரான விஷயம் சாம்சங் பண்ணியிருக்கிறது நம்ம சொல்லலாம். அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் டு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பக்கம் தான் வருது. ஒரு ஆவரேஜான ஸ்கோர்னு தான் சொல்லி ஆகணும். அண்டு ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்லை. ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் இருக்குது சாம்சங் கிட்டேருந்து. Hybrid S D slot, N F C support இருக்குது. இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை, அதை கூட ஏற்றுக்கலாம். But three point five mm audio jack கொடுக்காதது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன். Four G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல இருக்கும். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்பொழுது ப்ரோன் வரும்போது டிஸ்பிளே இங்கே நல்லா இருக்குது, கேமரா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இதனோட அப்டேட்ஸ் தான் ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் எந்த மொபைலுமே நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம்னு நம்ம சொல்லலாம். அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்பொழுது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரதில்லை, மற்றபடி பெருசாக நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இந்த மொபைல் யார் யார் வாங்கலாம்னா சாம்சங் ஃபோன் தான் வேணும், நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ண போகிறேன், ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அப்டேட்ஸ் கொடுத்துருக்கிறதால வாங்கலாம். மற்றபடி கேமிங் விளையாடுவேன் அண்டு மல்டி டாஸ்கிங்லாம் நான் நிறைய பண்ணுவேன், பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொஞ்சம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைல் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Infinix Note fifty X அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches H D plus display மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது அண்ட் ஐபிஎஸ் எல்சிடி பேனல் நமக்கு கொடுத்துருக்காங்க. Five sixty nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டோரில் ஓரளவுக்கு ஓகேவான பிரைட்னஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம். Mega pixel primary camera, two mega pixel macro sensor என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. இந்த ரெண்டு மெகா பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்லை, சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே இருந்தது. எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்தது நம்மளால் சொல்ல முடியும். டூ கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero ultimate என்ன ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான், ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது. ஓவராலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலை நம்மளால் சொல்லிட முடியும். Five thousand five hundred m A H battery, forty five watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க. இன்ஃபினிக்ஸ் டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. Military grade eight one zero H ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க. But three point five mm audio jack மட்டும் இங்கே இல்லை. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை ரெகுலராக டுவெல் தௌசண்ட்க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான் நம்மளால் சொல்ல முடியும். அண்ட் கேமராவுமே நல்லா இருக்குது. டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G thirty five தான். அண்ட் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். பஞ்ச் ஹோல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்குது. டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற dual camera setup. Four K video thirty எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம், இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிற மொபைல் கூட வைட் ஆங்கிள்லாம் கொடுக்கறது இல்லை. இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். Sixteen mega pixel selfie camera இருக்குது. டென் எயிட்டி பை வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Unisoc T seven six zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. அண்டு பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க. யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ரன் ஆகுது. Five thousand mAh battery, eighteen watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது. Three point five mm audio jack, hybrid S D slot, stereo ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக four G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது display, camera, performance, battery, U I இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது. கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது. மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான்.
கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching six hundred videos in one month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம்.
Six hundred likes.
எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா ப்ளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது one of the best display நம்மளால் சொல்ல முடியும். சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற பிரைமரி சென்சர். சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best கேமரானும் நம்மளால் சொல்லிட முடியும். ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா.
ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது. Five thousand m A h battery, thirty three watt fast charging support என்ற ஒரு நல்ல battery and fast charging department இருக்குது. பட் இப்போது சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. Three point five M M audio jack கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க. ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸிங்கை நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் display, camera, performance and extra features எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக எந்த வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை. பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது. ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூஐயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது. ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம்.
ஓகே மக்களே, நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க. எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸு அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக சொன்ன விஷயத்தை கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்றது கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.